இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஜாம் ட்ராப் குக்கீஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். மைதா மாவு 120 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பட்டர் 60 கிராம், முட்டை பாதி முட்டை அளவுக்கு எடுத்திருக்கோம். சுகர் பவுடர் பண்ணது 50 கிராம், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன். இப்போ எடுத்திருக்கிறது மிக்சட் ஃப்ரூட் ஜாம் எடுத்திருக்கேன். ஸ்ட்ராபெரி ஜாமோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள ஜாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடியதான், ஐசிங் சுகர் எடுக்காதீங்க. ஸோ இந்த சுகரை நான் மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் பட்டர் வந்து மெல்ட் ஆகிருக்கக்கூடாது, ஜஸ்ட்டு ஆனால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பட்டர் நம்ம எடுத்திருக்கோம். கேக் பண்ணுறதா இருந்தாலும் பிஸ்கட் குக்கீஸ் எது பண்ணுறதா இருந்தாலும் சாஃப்ட் பட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதோட பவுடர் சுகரையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ளஃபி ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் முட்டை பாதி முட்டை, சின்ன சைஸ் முட்டையாக இருந்தால் ஒன்று பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா பாதி முட்டை மட்டும் இதில் ஊற்றிங்க. வெனிலா எசன்ஸையும் சேர்த்துருக்கேன். ஸோ இதை சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிடுங்க. முட்டையை பீட்டராலேயோ அல்லது ஹேண்ட் விஸ்க்னால நல்லா விஸ்க் பண்ணிட்டு தான் நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மாவு இதில் சேர்க்குறோம். கார்ன்ஃப்ளவரும் இதோட சேர்த்துருக்கேன். ஸோ இது 3 பிரிவாக பிரிச்சுட்டு ஒரே நேரத்தில் மொத்த மாவையும் நம்ம சேர்க்கக்கூடாது. தனித்தனியாக 3 முறை நான் சலிச்சு நான் சேர்க்குறேன். இது நார்மலாக கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் அப்படிலாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் விஸ்கை வச்சு கூட பீட் பண்ணலாம். இல்லைன்னா கையால் நல்ல மாவை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு கையில் நினைக்கக்கூடிய அளவுக்கு பால் எடுத்துட்டு அதை வந்து தெளித்து நீங்கள் பிசையலாம். அல்லது ரொம்பவே தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் வந்து சரியான பக்குவத்தில் வந்திருக்கு. கையில் ஒட்டாத அளவுக்கு இது இருக்கணும். பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் நல்லா மாவை பிசைகிற மாதிரி பிசைஞ்சிடுங்க. நல்ல சாஃப்ட் டெக்ஸ்சர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உங்கள்கிட்ட கட்டர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக, இது ரொம்ப தக்கையாக இருக்கக்கூடாது, அதாவது கனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவும் மெல்லிசாக தகடு போலவும் இருக்கக்கூடாது. ஸோ இது ஈவனாக நம்ம ரவுண்ட் பண்ணி நான் கட்டர் வச்சு கட் பண்ணலாம் அப்படின்ட்டு பட்டர் பேப்பர் மேலே போட்டு பிரிச்சிருக்கேன். ரோலிங் பின் வச்சு நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. ஈவனாக இருக்கணும் சைஸு.
ஸோ உங்ககிட்ட இந்த ரவுண்ட் கட்டர்ஸோ குக்கீஸ் கட்டர் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக கையாலேயே ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கட்டர்னால யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது நம்ம ஃபங்க்ஷன் டைம்லேயோ பார்ட்டி டைம்லேயோ செய்யும்போது கொஞ்சம் டிசைன் டிசைனாக நம்ம பண்ணலாம். கட்டர் இதை மாதிரி நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். அமேசானில் கிடைக்கிது இதெல்லாம். இல்லைனாலும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பேக்கரி ஸ்டோர்லேயோ அல்லது பாத்திர கடைகள்லையோ இந்த குக்கிங் கட்டர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நான் டிசைன் டிசைனாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு மீதி இருக்கிற மாவையும் நம்ம நல்லா ரோல் பண்ணிவிட்டு திரும்பவும் ரொம்ப காய வைக்கக்கூடாது. ஸோ உடனே உடனேயும் அதை வந்து நம்ம டிசைன் பண்ணி எடுத்துடலாம். இதில் ஜாம் ஃபில் பண்ணுறதுனால கட்டை விரலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உரல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதை வந்து நான் ஓடிஜி அவனில் தான் வைக்க போகிறேன். ஸோ அவன் ட்ரேயில் பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே நான் ஜாம் வந்து ஃபில் பண்ண போகிறேன். ஸோ ஃபில் பண்ணுறது ஸ்பூனால் எடுத்து வச்சாலும் ஓகே, இல்லைன்னா உங்ககிட்ட கேக் டெக்கரேட் பண்ணுற பைப்பிங் பேக் இருந்துச்சுன்னா அதில் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க தின்னா. ஸோ அதுலேருந்து நம்ம இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா ஈவனாக இருக்கும். மிக்சட் ஃப்ரூட் ஜாம் தான் வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸ்ட்ராபெரி ஜாம் வைக்கலாம், பைனாப்பிள் ஜாம் வைக்கலாம். ஸோ ஹோம்மேடும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கடையில் வாங்கினதையும் நம்ம வைக்கலாம். இப்போ அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கணும். 180 டிகிரியில் 2 ராட்லையும் நான் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். பார்க்கவே நல்ல யம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து அவனில் வச்சோம்னா இன்னும் ஒரு வாசனையோடு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ அவனில் இதை வச்சிடலாம். ப்ரீஹீட் பண்ண அவனில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது. ப்ரீஹீட் பண்ணி அந்த ஹீட்டாக இருக்கும்போது ஓடிஜியில் வச்சாதான் கரெக்டான டெம்பரேச்சரில் கேக்காக இருந்தாலும் சரி குக்கீஸ் பிஸ்கட் எல்லாமே குக் ஆகும். இப்போ நான் ஒரு 12 to 15 minutes இதில் நான் வைக்க போகிறேன். ஸோ ரொம்ப மெல்லிஸாக இருந்தால் உங்களுக்கு 12 மினிட்ஸ் போதுமானது. கொஞ்சம் கனமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் நம்ம இதில் பேக் பண்ணி எடுக்கலாம். இப்போ நமக்கு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கனாலே தெரியும், இப்படி கையை விட்டு தள்ளி விட்டோம்னா அது குக் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். பேக் சைடில் லைட்டாக ப்ரௌன் கலரில் இருக்கும். ஜாம் ரொம்ப சூடாக இருக்கும்போது அவன்லேருந்து எடுத்த உடனே நீங்கள் கை வச்சிங்கன்னா கை ரொம்ப சுட்டுடும். ஸோ கேர்ஃபுல்லாக பாருங்கள். இந்த குக்கீஸை வந்து நம்ம 3 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப எம்மியாக இருக்கும். டீ டைமில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பிஸ்னஸாக பண்ணுறவங்க உங்கள் ஃபேமிலி சர்க்கிள்லேயோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாம்.
நம்ம கையால் செஞ்சு கொண்டு போகிறது இன்னுமே வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நமக்கும் ஒரு மனநிறைவை கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.